ஏன் மத்திய அரசு உங்களை வஞ்சிக்குதுன்னு நினைக்கிறீங்களா? உங்களை புறக்கணிக்கிறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஆமாம் மேடம்.
ம்.
ஏன்னா மாற்றுத்திறனாளிக்குன்னு ஏதாவது ஒரு சலுகை எங்கேயாவது ஒரு மூலையில் ஒன்று கொடுக்கணும். ஒரு பேங்க் லோனில் ஸ்டேட் கவர்மெண்ட்டு ஒரு லட்ச ரூபா மானியத்தோட கொடுத்துருக்குறாங்க. அதை நான் போய் பேங்க் அதிகாரிகிட்ட சொல்லி, ஐயா எனக்கு இந்த மாதிரி ஒரு லோன் இருக்குது, ஸ்கீம் கொடுங்க, உன்னை நம்பி நான் எப்படி கொடுக்க முடியும்னு கேட்குறாரு.
ம்.
ஒரு ஸ்டிக்கு வாங்கணும்னாலும் அதுக்கு டேக்ஸ் உண்டு, ஜிஎஸ்டி. இது எந்த கண்ட்ரிலுமே இல்லாத விஷயம்.
ம்.
இந்த இந்தியாவில் மட்டும் ஜிஎஸ்டி உண்டு.
ம்.
ஏன் அது மாற்றுத்திறனாளிகளுக்கு அது கிடையாது? ஒரு மாற்றுத்திறனாளி கல்வி படிச்சுட்டு வெளியில வர்றதே பெரிய விஷயம்.
ம்.
அவனுக்கு வேலை கிடைக்கணும் இல்லையா? அந்த வேலை இல்லைன்னா அவன் எதுக்காக அப்புறம் படிக்கணுன்ற எண்ணம் வரும் மற்றவங்களுக்கு.
ம். ம். info four Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மத்திய அரசோட பட்ஜெட் விஷயங்கள் நிறைய இடத்துல பெரிய விஷயமா பார்க்கப்படுது. பல பேர் அது சாதகமாகவும் சொல்றாங்க, ஒரு சிலர் இதை பாதகமாகவும் சொல்றாங்க. நல்ல விஷயங்கள் இருக்குன்னு சொல்றாங்க, இல்லை இதுல வந்து ஒரு குறிப்பிட்ட விஷயங்கள் அறிவிக்கப்படலை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் கூட சொல்றாங்க. கடந்த நாட்களுக்கு முன்னாடி கூட தமிழ்நாட்டுக்கு குறிப்பா இதுவும் அவங்க சொல்லலை, தமிழ்ன்ற பேரையே வந்து நிதி அமைச்சர் சொல்லலை அப்படின்ற விஷயங்களும் நிறைய போயிட்டு இருக்கு. அதன் அடிப்படையில இன்னைக்கு குறிப்பா ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, மாற்றுத்திறனாளிகளுக்குன்ட்டு பட்ஜெட்ல எந்த விதமான சலுகைகளும் அறிவிக்கப்படலை, எந்த ஒரு விஷயமும் அறிவிக்கப்படலை அப்படின்றது ஒரு வேதனையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சென்னையில இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட மாற்றுத்திறனாளி சங்கத்தின் தலைவர் திரு நித்யானந்தம் அவர்கள் சொல்லிட்டு வராங்க. சோ தொடர்ந்து சார் என்ன பேச போறாங்க, மாற்றுத்திறனாளிகள் எப்படிப்பட்ட சலுகைகளை எதிர்பார்க்கறாங்க, அவங்க எதிர்பார்க்கப்பட்டது ஏன் கிடைக்காம போகுது, என்ன பிரச்சனை அப்படின்றத தொடர்ந்து தெளிவா நம்ம பார்க்கலாம். வாங்க நித்யானந்தம் சாரை பார்ப்போம். சார் வணக்கம்.
வணக்கம் மேடம்,
நிகழ்ச்சியில உங்களை பார்க்கறது ரொம்பவே சந்தோஷம்.
என் பேர் நித்யானந்தம். நான் மணலியில் இருக்கிறேன்.
சரி
சென்னையில் இருக்கிற மாற்றுத்திறனாளிகளுக்கு சங்கத்தில் நான் தலைவராக இருக்கிறேன்.
சரிங்க.
எங்களுக்கு வருஷம் வருஷம் ப மத்திய அரசாங்கம் பட்ஜெட் கொடுக்குறப்பெல்லாம் நாங்கள் ரொம்ப ஒரு ஆவலாக இருப்போம். மாற்றுத்திறனாளிக்கு ஏதாவது ஒரு ஒரே ஒரு பர்சன்டாவது ஏதாவது சொல்லுவாங்க.
ம்.
இது வரைக்கும் இந்த ஆட்சி வந்த பிறகு இவங்க எதுவுமே எங்களுக்கு எதுவுமே பண்ணுறது கிடையாது.
ம்.
ஒரு ஸ்டிக்கு வாங்கணும்னாலும் அதுக்கு டேக்ஸ் உண்டு, ஜிஎஸ்டி. இது எந்த கண்ட்ரிலுமே இல்லாத விஷயம்.
ம்.
இந்த இந்தியாவில் மட்டும் ஜிஎஸ்டி உண்டு.
ம்.
ஏன் அது மாற்றுத்திறனாளிகளுக்கு அது கிடையாது? மற்ற கண்ட்ரிலெல்லாம் இருக்குது.
ம்.
ஜெனிவா ஒப்பந்தத்தில் போட்டதுனால தான் நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறில் மாற்றுத்திறனாளி சிறப்பு சட்டம்னு ஒன்று போட்டீங்க. அது இல்லைன்னா அதை போட்டிருக்க மாட்டீங்க இல்லையா? ஆனால் அதை போட்டு மட்டும் என்ன பிரயோஜனம்?
ம். ம்.
இது எங்களுக்கு வரிச்சலுகை கொடுக்கணும் இல்லையா?
கண்டிப்பா.
அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு அறிவிப்பு ஒன்று கொடுத்தாங்க. என்ன கொடுத்தாங்கன்னா, மாற்றுத்திறனாளிகளை ஒரு அட்டவணைப்படுத்தினாங்க. ஏழு வகையான மாற்றுத்திறனாளிகள் இருந்தாங்க.
ம்.
அப்போ இவங்க என்ன பண்ணாங்கன்னா நாலு பர்சன்டேஜ்னு சொன்னாங்க. சரி, ஒத்துக்கிட்டோம்.
சரி. ம்.
இன்னைக்கு இருக்கிற மக்கள் தொகையில இவங்க இதெல்லாம் இல்லை, இன்னும் ஒரு கேட்டகரியெல்லாம் ஆட் பண்ணி இருபத்தி ஓரு வகையான மாற்றுத்திறனாளின்னு அட்டவணைப்படுத்தினாங்க.
ம்.
அந்த அட்டவணைப்படுத்தப்பட்ட பிறகு அவங்களுடைய பரப்பளவு அதிகமாகுது. தினம் ஆக்சிடென்ட் நடக்குது, தினம் எத்தனையோ பிரச்சனைகள்ல மாற்று நார்மல் மனிதர்கள் மாற்றுத்திறனாளியா மாறிட்டு இருக்காங்க.
ம்.
ஒவ்வொருத்தருடைய வேதனையே என்ன பிரச்சனைனா, நார்மலா இருந்து அப்நார்மலா போறப்போ அவங்க வாழ்க்கை முறையே ரொம்ப ஒரு பெரிய சோதனைக்குள்ள ஏன்டா வாழ்றோன்னு கூட ஆயிடும். அந்த மாதிரி இருக்கிறப்போ அந்த நாலு பர்சன்டேஜ்ல இருந்து அதிகமாகாம அப்படியே இருக்குது. சரி, இந்த நாலு பர்சன்டேஜ்லையாவது ஏதாவது கொடுக்குறாங்களா?
ம்.
இல்லை. ஏன் அதை கொடுக்க மாட்டேன்றாங்க? மாற்றுத்திறனாளினா ஒரு கிள்ளுக்கரே ஆயிடுச்சு.
ம்.
மாற்றுத்திறனாளி துறையில ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல எங்களுக்குன்னு தனியா ஒரு கோச் போட்டிருக்காங்க. அந்த கோச்சில் நீட்னஸ் இல்லை, கிளீனிங் இல்லை, அதுல யார் வேணாலும் ஏறி போறாங்க, அது கேட்கறதுக்கு யாருமே கிடையாது.
சரி.
மாற்றுத்திறனாளி சமயத்துல இறக்கி விட்டுறாங்க. இந்த அவலம் ரொம்ப நாளாவே நடந்துகிட்டு இருக்குது.
ம். ம்.
ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல தனியா மாற்றுத்திறனாளிக்குன்னு கழிவறை வைக்கிறாங்க.
ம்.
அந்த கழிவறை எங்க இருக்குன்னு யாருக்கு தெரியும்? அந்த கழிவறையில எங்களுக்கு கட்டணம் வாங்குறாங்களா இல்லையான்னு எத்தனை பேருக்கு தெரியும்? இதுவும் கிடையாது. சரி, இவங்களை இதை தாண்டி போனா எல்ஐசின்னு ஒரு ஸ்கீம் இருக்கு. அந்த எல்ஐசி ஸ்கீம்ல மாற்றுத்திறனாளிக்குன்னு ஒண்ணுமே கிடையாது. அப்புறம் அதுக்கு அப்ப நாங்க வந்து இந்த உலகத்திலேயே இந்த இந்தியாவிலே பிறக்கக்கூடாதுன்னு முடிவெடுத்துட்டாங்களா? எங்களுக்கு இது பெரிய ஒரு வருத்தத்தோட ஒரு நிகழ்ச்சி. இது இல்லாம ஒருத்தர் வீல் சேர் வாங்கணும், எது வாங்கினாலும் ஒரு எக்யூப்மெண்ட் வாங்கணும்னாலும் எல்லாமே ஜிஎஸ்டி ஜிஎஸ்டியில காசு கொடுத்து வாங்கணும்னாலே ரொம்ப கஷ்டம்.
ம்.
ஒரு ரூபாய் நாங்க சம்பாதிக்கிறது எவ்வளவு பெரிய கஷ்டன்றது எங்களுக்கு தான் தெரியும் அந்த வழிலாம்.
ம். ம்.
அப்படி கிடைக்கிறப்ப இது திருப்பி நாங்க வரின்ற பேர்ல கொடுத்துக்கிட்டே இருந்தா அது என்னைக்குதான் விடுவு காலம்? இந்த பட்ஜெட்ல எப்பதான் விடுவு காலத்துல வரும் இது? அடுத்தது பேங்க்ல போனீங்கன்னா கியூல வர சொல்றாங்க. ஒரு மாற்றுத்திறனாளி வெளியில நடமாடுறதே பெரிய விஷயம். நான்லாம் ஒருத்தர் சார்ந்து தான் வெளியில போறேன் வர்றேன்.
ம்.
அப்படி இருக்கிறப்போ நான் பேங்க்ல எத்தனை தடவை நான் கியூல போய் நின்று எப்படி நான் வாங்கிட்டு வர முடியும்?
ம்.
இது
இல்ல, மாற்றுத்திறனாளிகளுக்கு தனி வரிசை கிடையாதா பொதுவாவே?
மாற்றுத்திறனாளிகளுக்கு கியூ கிடையாதுன்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் அறிவிச்சாங்க. ஆனா இனி வரைக்கும் அதை எந்த பேங்க்லயும் யாருமே ஃபாலோ பண்றது கிடையாது. ரயில்வே பிளாட்ஃபார்ம்லயும் இல்லை வேற எங்கேயுமே மாற்றுத்திறனாளினால கியூல வாப்பா கியூல வாப்பா கியூல வர்றதுக்கு எங்களுக்கு தெரியாதா?
ஆ.
நாங்க அப்படி இருந்தா நாங்க வரமாட்டோமா?
ம்.
நாங்க என்ன வரமாட்டோம் வேணாம் நான் சொல்றோம்.
அந்த இடத்துல நீங்க பேச முடியாதா? எங்களுக்கு தனி கியூ இருக்குங்க அப்படின்னு பேச முடியாதா?
ஆஹ, வார்த்தையே கிடையாது.
ம்.
மாற்றுத்திறனாளிக்கு ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல மட்டும் தனியா டிக்கெட் கவுண்டராண்ட போட்டிருக்காங்க. ஆனா அந்த டிக்கெட் கவுண்டராண்ட ஒரே ஒரு வச்சிருக்கிறாங்க.
சரி சரி.
ஒரு மூணு பேரை வச்சு அங்க கொடுத்தாங்கன்னா அந்த மாற்றுத்திறனாளி நடக்க முடியாதவங்க எத்தனை பேர் இருப்பாங்க? தவழு மாற்றுத்திறனாளி இருக்கிறாங்க, படுக்கையில இருக்கிற முது முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கெல்லாம் என்னைக்குதான் விடிவு காலம் இதுக்கு?
ம்.
இது மட்டும் கிடையாது, படிச்சுட்டு நாங்க எத்தனையோ சர்டிபிகேட் வாங்கி என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்கோம். எங்களுக்கு சுயதொழில் வேலைவாய்ப்புக்கு எந்த ஒரு முகாந்திரமும் எந்த ஒரு பட்ஜெட்லையுமே ஒதுக்குறது கிடையாது.
ம்.
அப்ப மாற்றுத்திறனாளியா நாங்க வந்து இருக்கிறது தப்பா இல்லை இந்த இந்தியாவில் இருக்கிறது தப்பான்னு எங்களுக்கு தெரியல. இது இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேணும்.
இப்ப மாற்றுத்திறனாளிகளுக்கு அங்கங்க சலுகைகள் கிடைக்கப்படுது, அங்கங்க வந்து சுய தொழிலுக்கு ஏற்பாடு பண்றாங்க, சொன்ன மாதிரி ஒரு சின்ன ஒரு டீ கடையோ இல்ல பங்க் கடையோ இல்ல வந்து நின்னு அந்த இடத்துல ஏதோ ஒரு சிம்பிளா ஏதாவது வியாபாரம் பண்ணிக்கலாம் அப்படின்ற வார விஷயங்கள்லாம் நடக்குதுன்ட்டு நாங்க கேள்விப்படுறோமே, நீங்க அதை பத்தி என்ன சொல்ல வரீங்க?
பேங்க்குன்னு சொல்லிட்டாங்க, முத்ரா வங்கின்னு சொல்லிட்டாங்க.
சரி.
முத்ரா வங்கியில் தொழில் தொடங்குறவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறேன்றாங்க, அதுக்கு லேடிஸ்க்கு ப்ரியாரிட்டி கொடுக்குறாங்க.
ம்.
ஆனால் மாற்றுத்திறனாளின்ற ஒரு வார்த்தை இல்லாததுனால பேங்க் மேனேஜர் எங்களுக்கு யாருக்குமே உள்ளே அலௌடு இல்லை.
ம்.
மாற்றுத்திறனாளி சொன்னாலே லோனுன்றதே கிடையாது. அப்போ நாங்கள் எங்கே யா இதை நம்பி எங்களை யார் காசு தருவாங்க?
ம்.
கவர்மெண்ட்டே காசு தர மாட்டேங்குது. அப்போ எங்களை தனிநபர் நம்பி வாங்கி நாங்கள் போட்டால் பர்மிஷன் வேணுமே. எங்களுக்கு அந்த பர்மிஷனுக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன கொடுக்குறாங்க? மாற்றுத்திறனாளின்னு சொல்லிடுறாங்க. மாற்றுத்திறனாளின்னா முதல் குடிமகன், சிறப்பு குடிமகன் சொல்கிறாங்க.
ஆமா.
சிறப்பு குடிமகனுக்கு என்ன மரியாதை இருக்குது?
சரி.
பேரோட நிறுத்திக்கிறாங்களா?
ம். இல்ல இந்த பட்ஜெட்ல மட்டும்தான் இப்படி ஒண்ணு நீங்க புறக்கணிக்கப்பட்டிருக்கீங்களா? இல்ல இதுக்கு முன்னாடி இருந்த எல்லாத்துலயுமே அப்படிதானா? அதை பத்தி?
இவங்க ரெண்டாயிரத்தி பதினாறு தனிச்சட்டம் போட்டதுலேருந்தே இந்த கூத்து தான். அவங்க எதுக்காக இதை போட்டாங்கன்றதும் எங்களுக்கு தெரியல.
ம்.
தனிச்சு போட்டாங்கன்னா ஒவ்வொரு இஷ்யூலையும் எங்களுக்கு இது தொடர்புடைய வேதனையாக தான் இருக்குது.
ம், ம், ம்.
ரயிலுடைய பெ பெட்டி கூட எண்ணிடலாம். எங்களுடைய இது எங்களுடைய மனக்குமரியில் ஒன்று அவங்க அதை கஷ்டப்பட்டாதான் அந்த வழி தெரியும். ஒன்றும் இல்லை, ஒரு சாதாரண எல்டி கேட்டகரின்றோம், அவர் கை கால் சொல்லிக்கிட்டா ஒரு நார்மல் மனுஷன் கொஞ்ச நேரம் தான் வலியும் வேதனையும் அனுபவிப்பார். நாங்கள் அதை விட கொடூரமான வேதனையை எங்கள் கடவுள் இந்த கொடுத்துருக்காரு.
ம், ம்.
கண்ணு தெரியாதவங்கன்றாங்க, கரண்ட் போனால் அஞ்சு நிமிஷம் தான் அவங்களுக்கு அந்த வலி வேதனை. அவங்களுக்கு வாழ்க்கை வாழ்நாள் முழுக்க அந்த வேதனை.
ம், ம்.
வாய் பேச முடியாது, காது கேட்க முடியாதவங்க அவங்க உணர்வுகளை சொல்ல முடியாம எவ்வளோ அவஸ்தைப்படுவாங்கன்றது தெரிஞ்சு தெரிஞ்சும் இதை இந்த கொடுமை நடக்குதுன்னா இந்த கொடுமைக்கு எப்பதான் விடிவு காலம்?
ஏன் மத்திய அரசு உங்களை வஞ்சிக்குதுன்னு நினைக்கிறீங்களா? உங்களை புறக்கணிக்கிறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஆமாம் மேடம்.
ம்.
ஏன்னா மாற்றுத்திறனாளிக்குன்னு ஏதாவது ஒரு சலுகை எங்கேயாவது ஒரு மூலையில் ஒன்று கொடுக்கணும். நாங்கள் படிச்சுட்டு வரோம், ஒன்று வேலை வாய்ப்பில் கொடுக்கலாம், இல்லை சுயதொழில் செய்கிறது கொடுக்கலாம்.
ம்.
இவங்க கொடுத்துருக்குறாங்க பண ஓலையில் நீங்கள் கற்றுக்கிட்டு வந்தால் நான் உங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபா லோன் தரேன்னு சொல்கிறாங்க. அந்த அஞ்சு பண ஓலையில் கைவினை பொருள்னு சொல்லிட்டு கற்றுக்கிட்டு சர்டிஃபிகேட் வாங்கினா அதுக்கு கவர்மெண்ட்லேருந்து ஸ்கீமில் தரேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
என்ன பண ஓலையில என்ன கத்துக்கிட்டு வரணுமா? சரி.
எத்தனை பேருக்கு இவங்க கொடுத்தாங்கன்னு ப்ரூவ் பண்ண முடியும்? அதில் மாற்றுத்திறனாளிக்கு அப்ளிகேஷன் போட்டவங்கள அவங்க என்ன மாதிரி நடத்துகிறாங்க ட்ரீட்மெண்ட்டு தெரியுங்களா? அந்த படிக்கட்டு எத்தனை பேரால் ஏற முடியும்?
ம். சரி, சரி.
அது அது அந்த அவங்க டிபார்ட்மெண்ட் இருக்கிற இடம் தெரிஞ்சு நாங்கள் போகணுன்னா அதுக்கு ஆகிற செலவு எங்களால் கொடுக்க முடியாது கையிலேருந்து. ஏன்னா அவங்ககிட்ட பர்மிஷன் வாங்குறதுக்கு பதினஞ்சு தடவை நாங்கள் அலைய வேண்டியதாக இருக்குது. அந்த பதினஞ்சு தடவையோடைய எக்ஸ்பென்சஸ் எங்கே யார் கொடுக்குறது எங்களுக்கு?
ம். ம்.
நாங்கள் சாப்பாடு விட்டுடுறோம், தண்ணி குடிக்கிறதையும் நிறுத்திக்கிட்டு அந்த வேலை நடக்கணுமேன்னு சொல்லிட்டு பல்ல கடிச்சிட்டு போனாலும் எங்கள் உசுறு மிஞ்சுமான்றதே நிரந்தரம் இல்லாமல் இருக்கு.
ம்.
ஒரு கழிவறையில் உட்காந்துக்கிட்டு போகிற கண்டிஷனில் தான் இருக்குது ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற மாற்றுத்திறனாளி கோச். அது என்னைக்கு அதுக்கு தீர்வாகும்னு தெரியலையே.
ம். இப்ப இது வரைக்கும் உங்களுக்கு இப்ப எந்த ஒரு இதுவும் எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்ல வரீங்களா? நான் மாற்றுத்திறனாளியே பிறந்து தமிழக அரசும் சரி மத்திய அரசும் சரி எதுவுமே எனக்கு செய்யல அப்படின்னு சொல்ல வரீங்களா?
தமிழக அரசு கொஞ்சமாவது கருணையோடு காட்டு க தமிழக அரசு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
என்ன பண்றாங்க தமிழக அரசு?
சென்ட்ரல்
என்ன பண்ணியிருக்காங்க?
புக்கு கொடுக்குறாங்க. ஆயிரம் ரூபாய் இருந்த பென்ஷன் ஆயிரத்தி ஐநூறுரூவாய் மாற்றிருக்கிறாங்க.
சரி. ம்.
அவங்க தள்ளு வண்டினா அதுக்கு தனியாக விற்பனை ஜோனில் போட்டு அந்த விற்பனையில் பதிவு பண்ணுறதுக்கு ஒரு திட்டம் கொடுத்துருக்குறாங்க.
சரி.
இவங்க வந்து அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் வந்து சாலையோர வியாபாரின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் வந்து அடையாள அட்டை போட்டு கொடுக்குறாங்க. அந்த அடையாள அட்டையே எனக்கு கிடைக்கலையே இன்ன வரைக்கும். எங்கள் மக்கள் எத்தனையோ பேர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க கஷ்டப்பட்டு.
ம்ஹும்.
ஒரு தள்ளு வண்டி போட்டுட்டு உட்காந்து வேலை பார்க்குறவங்களுக்கு அந்த அடையாளம் இல்லாததுனால எத்தனையோ பேர்கிட்ட நாங்கள் பல பிரச்சனைகளை நடந்துகிட்டு இருக்கோம். ஒரு முந்நூறு ரூபாய் தான் நாங்கள் சம்பாதிக்க முடியும் அந்த தள்ளுவண்டியில. அதுக்காக எவ்வளோ உழைப்பு நாங்கள் செலவு பண்ணுறோன்றது எங்களுக்கு தான் அந்த வழி தெரியும்.
ம்.
அதையும் தாண்டி அதுலேயும் அந்த முந்நூறு ரூபாயிலே நூறு ரூபாய் இன்னொரு ஆள்கிட்ட கொடுத்துட்டு போகணும்னா அது எவ்வளோ பெரிய கொடூரமான
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
வழி எங்களுக்கு. ஆயுஷ்மான் பாரத்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் ஒன்று உங்களுக்கு தெரியும், புதுசாக போட்டிருக்காங்க. அஞ்சு லட்ச ரூபா கவரேஜ்ன்றாங்க.
சரிங்க.
அது எங்கே போய் யார்கிட்ட வாங்குறதுன்னு யாருக்கு தெரியும்? அந்த ஸ்கீம் போட்டீங்க, அதில் மாற்றுத்திறனாளிக்கு ஏதாவது இருக்குதா?
ம் ம்.
அப்போ நாங்கள் என்னதான் எங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா நாங்கள் அட் அ டைம்ல பக்கத்தில் தான் பார்க்க போவோம்.
சரி.
எங்கேயாவது ஒரு தனியார் துறையில போய் பார்க்க போனால் ஆயுஷ்மான் பாரத்னா யாருன்னு என்னன்னு கேட்குறான் அவன்.
ஓ, என்னன்னே தெரியலன்றாங்களா?
ஆமாம், இதனால
இது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் அங்க ஸ்கீம் அப்படின்ட்டு அதை நீங்க எதுவும் அங்க எக்ஸ்பிளைன் பண்ண முடியலையா?
எக்ஸ்பிளைன் பண்ணாலும் இது அதிக அணுகக்கூடிய அதிகாரி யாருன்னு அவங்க கேட்குறாங்க. இந்த கார்டெல்லாம் இங்கே செல்லாதுன்னு ஒரே வார்த்தையில முடிச்சிடுறாங்க.
ஓ,
நாங்கள் பிரைவேட் கிட்ட போயிட்டு சண்டை போட முடியுமா? கவர்மெண்ட்டே எங்களை மதிக்கலைன்னா பிரைவேட்டுக்காரங்க எப்படிங்க மதிப்பாங்க?
முடியாது. ம்
கவர்மெண்ட்டே எங்களுக்கு வேலை கொடுக்கலன்னா பிரைவேட்டுக்காரன் எப்படிங்க கொடுப்பான்? எங்களுக்கு இவங்களை யா நம்பி இவங்களே நான் வட்டி காசு கொடுக்க மாட்டேன்றான், அவன் எப்படி கொடுக்குறான்? ஒரு பேங்க் லோனில் ஸ்டேட் கவர்மெண்ட்டு ஒரு லட்ச ரூபா மானியத்தோட கொடுத்துருக்குறாங்க. அதை நான் போய் பேங்க் அதிகாரி கிட்ட சொல்லி, ஐயா எனக்கு இந்த மாதிரி ஒரு லோன் இருக்க ஸ்கீம் கொடுங்க, உன்னை நம்பி நான் எப்படி கொடுக்க முடியும்னு கேட்குறாரு. அவர் கேட்கறது என்னன்னா, நீ ஏன் இங்கே வந்தேன்னு கேட்குறாரு.
ம் ம் ம்.
இப்போ நான் மாற்றுத்திறனாலே பிறந்தது என்னுடைய தப்பா, இல்லை இந்த அரசாங்கத்துடைய தப்பா, இல்லை யாருடைய தப்புன்னு எனக்கு தெரியல.
கடவுள் பண்ண தப்புல நீங்க ஏங்க அந்த தப்பை நீங்க உங்க மேல போட்டுக்கணும் இல்ல?
இல்லை மேம், ஒவ்வொரு நிமிஷமும் நாங்கள் வலியோட போராடுறோம்.
ம்.
நாங்கள் வந்து சுயக்காலில் நிற்கணும்னு தான் ஆசைப்படுறோம்.
சரி.
இந்த இதுக்காக தான் நாங்கள் போராடுறோம். நாங்கன்னு இல்லை, எல்லாருமே அதுதான் விரும்புவாங்க. அந்த சுயக்காலில் நிற்கிறதுக்கே இவ்வளோ போராட்டம்னா, இதுவும் கேவலமாக பேசிக்கிட்டு நடந்துக்கிட்டு இருந்தால் நாங்கள் எங்கே தான் போகிறது?
இப்ப நீங்க தள்ளுவண்டி கடைலாம் வைப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, சாலையோர கடைகள்.
ம்
அப்படி நீங்க வைக்கிறீங்கன்னும் போது என்ன மாதிரியான பிரச்சனைகள் அந்த இடத்துல நீங்க ஃபேஸ் பண்ணுவீங்க?
இப்போ நான் சாலை ஓர வியாபாரினா அதுக்கு ஒரு ஐடி கார்டு வேணும்.
சரி
அந்த ஐடி கார்டு வாங்கணும்னா ஸ்டேட் கவர்மெண்ட்டில் ஜோனல் ஆஃபீஸில் போனால் பர்மிஷன் கொடுத்துட்றாங்க. அந்த பர்மிஷனில் அவங்க சீல் அடித்து சைன் பண்ணி கொடுத்துட்றாங்க.
சரி.
அதை வச்சுக்கிட்டு நாங்கள் எத்தனை நாளைக்கு ஓட்ட முடியும்?
ம்
சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஐடி கார்டு வரணும் இல்லையா? அந்த ஐடி கார்டு ஏன் வரமாட்டேங்குது எங்களுக்கு? எனக்கே அந்த ஐடி கார்டு போட்டு மூணு வருஷமா ஆயிடுச்சு. நான் ரெண்டு வருஷத்தில் அந்த கடையை எடுத்துட்டேன் நான். இப்போ நான் அந்த கடையை திருப்பி நடத்தணும்னா திருப்பி முதல்ல இருந்து திருப்பி கடன் வாங்கி ஒவ்வொருத்தர்கிட்ட போயிட்டு ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வாங்கி நான் வாங்கணும்னா என்னை நம்பி கடன் கொடுத்தவன் அத்தனை பேரும் எனக்கு திருப்பி கொடுப்பானா?
ம். ஓ. ம் ம்.
நான் அதனால் இழந்த இழப்பை என்னால் திருப்பி இந்த கவர்மெண்டால் ஈடுகட்ட முடியுமா?
முடியாது கண்டிப்பா. ம்
சரி, ஒருத்தன் கல்வி படிக்கிறான், ஒரு மாற்றுத்திறனாளி கல்வி படிச்சுட்டு வெளியில வர்றதே பெரிய விஷயம்.
ம்.
அவனுக்கு வேலை கிடைக்கணும் இல்லையா? அந்த வேலை இல்லைன்னா அவன் எதுக்காக அப்புறம் படிக்கணும்ன்ற எண்ணம் வரும் மற்றவங்களுக்கு.
கண்டிப்பா. ம் ம்.
யாரோ ஒருத்தன் நூத்துல ஒருத்தன் தான் ஒரு கலெக்டருக்கு படிச்சுட்டு கோர்ட்டில் போயிட்டு வாங்கின வரலாறு தான் இவங்களுது. கேரளாவில் சப் கலெக்டராக ஒருத்தவங்களை போஸ்டிங் பண்ணியிருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு எவ்வளோ பெரிய வலின்னு அவங்களுக்கு தான் தெரியும். அவங்க போராடினாங்க, ரொம்ப போராடி ஜெயிச்சாங்க. இதே மாதிரி எத்தனை பேரால போராடி அந்த வலியை ஜெயிச்சு வர முடியும் வெளியில?
ம்.
படிக்கிறதுக்கே நாங்கள் போராட்டம். எங்கள் அப்பா அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒவ்வொருத்தனுடைய பிள்ளையும் வளர்க்குறது இன்னைக்கு இருக்கிற விலைவாசி சுச்சுவேஷனில் எப்படி வளர்க்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
ம்.
சரிங்க, நீங்கள் கல்வி கொடுக்குறீங்க, அந்த கல்வியில எந்த சலுகை கொடுக்குறீங்க?
எதுவுமே இல்லைங்களா?
எதுவுமே இல்லை.
ம்.
ஸ்கீம்ஸ் இருக்குதுன்றீங்க, அந்த ஸ்கீமை அணுகிறதுக்கு போனால் எங்கேயுமே எங்களுக்கு வாசல் படி திறக்கலன்னா அப்புறம் நாங்கள் எங்கே தான் போய் நிற்கிறது?
சரி சரி. ம். மாற்றுத்திறனாளிகள் முற்றிலுமாக அப்ப நிராகரிக்கப்படுகிறார்கள் எல்லா இடத்துலையுமே, எல்லா இடத்துலையுமே.
கண்டிப்பாக மத்திய அரசாங்கம் எங்களையே மாற்றாந்தான் மனம் மண்பண்ணு நடத்துதுன்னு சொல்கிறாங்க. எங்களை அது அது கூட பார்க்கறது இல்லையே. என்னை ஒரு பிள்ளையாவே அவங்க பார்க்கலையே.
ம்.
முதல் தர குடிமகன் சொல்லிட்டு போயிடுறாங்க. முதல் தர குடிமகனா மூத்த குடிமக்களுக்கு இருக்கிற உரிமை கூட எங்களுக்கு கிடையாது. அப்போ அவங்கள விட அவங்களும் ஒரு மனிதர், நான் இல்லைன்னு நான் சொல்லலை. நாளைக்கு எனக்கே வயசாயிடுச்சுன்னா அந்த கேஸு நார்மல் பர்சன் வயசானா அவனை கொஞ்சம் நடக்கவும் முடியாது, ஏதோ ஏதோ பண்ணிட்டு போயிடுவான்.
ம்.
நான் சுத்தமாக முடியாத ஆள், நான் வயசானா எனக்கு என்ன நிலை? என்னை என் வீட்டில் வச்சு மதிக்கணும்னா நான் ஏதாவது ஒரு சாப்பாடு போடணும். என்னை நம்பி வந்த ஒரு குடும்பம் இருக்கு, ஒரு பொண்டாட்டி இருக்கான்னா அவளுக்கு சோறு போடணும், பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும். அதுக்கே வழி இல்லைன்னா நான் எதுக்கு உயிரோடு இருந்து என்ன பிரயோஜனம்?
ம்.
சரி, என்னை விட்டுருங்க, என் வீட்லேயோ நானும் ரெண்டு பேருமே மாற்றுத்திறனாளி. அப்போ நாங்கள் என்ன பண்ண முடியும்?
உங்களோட மனைவியும் மாற்றுத்திறனாளி.
மாற்றுத்திறனாளி.
சரி.
இப்போ இதே மாதிரி எத்தனையோ குடும்பங்கள் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு என்ன பண்றது?
ம்.
அவங்க ஏதோ ஒரு விபத்துல சிக்கிடுறாங்க, ஏதோ ஒரு உடம்பு சரியில்லை, அப்போ இந்த ஆயுஷ்மான் பாரத் கரெக்ட் காப்பாத்துமா?
ம். அதான் எங்க போனாலும் அது அதை பத்தி ஒன்றும் தெரியலன்றாங்கன்னு சொல்றீங்களே.
அதுதாங்க அந்த ஸ்கீம். அப்புறம் எதுக்கு அதை வெளியில வெளியிடுறீங்க? எதுக்கு சொல்றீங்க அதை? அதுக்கு எவ்வளவு பணம் செலவு பண்றீங்க? அந்த பணத்துல அஞ்சு பைசா எங்களுக்கு டைரக்டா கொடுத்துட்டு போயிடுங்க.
ம்.
நீங்க கேஸுக்கு மானியம் கொடுக்குறேன்றீங்க, அதையும் நிறுத்திட்டீங்க. சரி, மாற்றுத்திறனாளிக்கு ஏதாவது அதுல ஒரு ஸ்கீம் இருக்கா? இல்ல. பேங்க்ல போனா இல்ல, போஸ்ட் ஆஃபீஸ்ல போனா இல்ல. மூத்த குடிமகளுக்கு ஸ்கீம்ஸ் நிறைய போட்டுறீங்க, மாற்றுத்திறனாளிக்கு ஒரு ஸ்கீம் இருக்கா அதுலயாவது? போஸ்ட் ஆஃபீஸ்ல பேங்க்கு புறக்கணிச்சாச்சு, ரயில்வே டிபார்ட்மெண்ட்டு புறக்கணிச்சாச்சு, போஸ்ட் ஆஃபீஸும் புறக்கணிச்சாச்சு.
ம். சரி சரி சரி.
அப்புறம் வேற எங்க தாங்க நாங்க போறது?
ம். நாங்கள்லாம் பொதுமக்களாகிய எல்லாரும் நானுமே கூட என்ன நினைச்சேன்னா, ஸோ மாற்றுத்திறனாளிகளுக்கு நல்ல சலுகைகள் இருக்கும் போல, ஒரு சில சலுகைகள் அவங்க அனுபவிக்கிறாங்க போல அப்படின்னு தான் நாங்கள் நினைச்சோம். பட் நீங்க சொல்றதை பார்த்தா ஒண்ணுமே இல்லைன்றது எங்களுக்கு ஆச்சரியமாவே இருக்கு.
ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது.
ம்.
அது எப்போ வந்து நாங்கள் எப்போ வாழ்றது, எப்போ சாப்பிட்றது? கவர்மெண்ட்ல எல்லா சலுகையும் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த சலுகை எந்த சலுகை வந்துருங்க? ஒவ்வொரு ஸ்கீம்லையும் நீங்களே சொல்கிறீங்க, ஒவ்வொரு பட்ஜெட்டாக போடுறாங்க. எந்த பட்ஜெட்லையாவது மாற்றுத்திறனாளின்ற வார்த்தை இருக்கா? மாற்றுத்திறனாளிக்குன்னு எந்த ஒரு ஸ்கீமுமே சென்ட்ரல் கவர்மெண்ட்டை எப்போ அனௌன்ஸ் பண்ணுது? நாங்களும் அதை காத்துக்கிட்டு காத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் கடைசியில் எங்கள் கடைசி காலத்தில் கிடைக்குமா, இல்லை நாங்கள் போன பிறகு எங்கள் பின்னாடி இருக்கிற தலைமுறை கிடைக்குமான்னு எனக்கு தெரியல.
ம். ம். சரி சரி.
இது ரொம்ப வலியோட நான் இந்த இதை பதிவு பண்ணுறேன்.
ம்.
ஏன்னா ஏன் வலி அடுத்தவங்களுக்கு கிடைக்கக்கூடாதுன்னு ஆசைப்படுறேன்.
ம். ம்.
இந்த வலி அவங்களுக்கு தெரியுமா, ஆள்றவங்களுக்கு தெரியணும்னு நான் கேட்குறேன்.
ம்.
ஒரு எம்பி வந்து அவருடைய கடமை என்னவோ அதை செய்யணும்.
சரி.
அதே மாதிரி எம்பி செய்கிறத அதை விட முதல்ல யார் பண்ணணும்? பிரதமர் பண்ணணும். பிரதமரே சரியில்லைன்னா நாங்கள் யார்கிட்ட போய் கேட்கறது? அடுத்தது ஒரு பெரிய குறை இருக்கு. என்னன்னா, நாங்கள் ஏதாவது ஒரு திட்டத்தில் இருந்தால் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இந்தந்த ஸ்கீமில் போடுங்க போடுங்கன்றாங்க. அந்த நம்பர்ஸ்லாம் வேலை செய்தா, மெயில் ஐடிலாம் வேலை செய்தா, அது எத்தனை பேருக்கு தெரியுதுன்னு சொல்லிட்டு எத்தனை இடத்துல அவங்க டிஸ்பிளே பண்ணியிருக்கிறாங்க?
ம்.
மாற்றுத்திறனாளி குறைங்க இருந்ததுன்னா அதை எங்கே போய் நாங்கள் டிஸ்பிளே பண்ணுறது? நாங்கள் தேடி கண்டுபிடிக்கிற அளவுக்கு நார்மலும் கிடையாது. அதுக்கு செலவு பண்ணுற அளவுக்கு எங்ககிட்ட சக்தியும் கிடையாது. சாப்பாட்டுக்கே நாங்கள் தடுமாறுற ஆளுங்க. நாங்கள் எங்களுக்கு எப்போதான் விடிவு காலம் கிடைக்கும்? இப்போ
ம்.
ஸோ அவங்க சொல்லக்கூடிய அந்த ஹெல்ப்லைன்ல கூட உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லை. அவங்க சொல்லக்கூடிய அந்த மெயில் ஐடி இல்லை அவங்க சொல்லக்கூடிய அந்த நம்பர்ஸ் எல்லாமே கூட வேலை செய்யலைன்னு சொல்றீங்களா, இல்லை சரியான தகவல் உங்களுக்கு சொல்ல மாட்டேங்கிறாங்கன்னு சொல்றீங்களா?
பிரதமர் ஐடிக்கு எத்தனையோ மனு கொடுத்த ஆட்கள் எனக்கு தெரியும்.
ம்.
எத்தனையோ பேர் கொடுத்துட்டு இதுக்கு பிறகு அந்த காசு இருந்ததுன்னா டிஃபனாக சாப்பிட்டு போயிடலான்ட்டு போயிடுறாங்க.
ஓ,
அப்போ நாங்கள் எங்கே தான் போகிறது? நான் தான் சொல்கிறேனே, ஒரு ஆத்திர அவசரம்னா உடம்பு சரியில்லைன்னா ஆயுஷ்மான் பாரத் போய் காப்பாற்று, ஆயுஷ்மான் பாரத் நானே கேட்குறாங்க. இப்போ ஆயுஷ்மான் பாரத் நான் தெரியாதவங்க கிட்ட போயிட்டு நான் என்னத்தை சொல்ல, என்ன ஸ்கீமை பற்றி நான் பேச முடியும்? ஒரு மாற்றுத்திறனாளி நான். அப்போ நீ நீங்கள் தான் அதை பார்த்து எங்களுக்கு பண்ணணும். நாங்களாக வந்து உங்ககிட்ட வந்து நேரடியாக மனு கொடுக்குற அளவுக்கு எங்ககிட்ட வசதியும் கிடையாது. எங்களுக்கு க புகார் கொடுக்கறதுக்கோ இல்லை உங்களை தொடர்பு கொள்றதுக்கு மெயில் ஐடியோ இல்லை ஏதோ ஒன்று இருந்ததுன்னா தானே நாங்கள் கொடுக்கணும். அந்த கொடுக்கறதுக்கு நீங்கள் என்ன ரிப்ளை கொடுத்துருக்கீங்க, எத்தனை பேர் கொடுத்துருக்கீங்கன்னு கொஞ்சம் நீங்கள் தெளிவுபடுத்தினா நான் நானும் தெரிஞ்சுப்பேன்.
சரி சரி. என்ன நடக்குதுன்னே உங்களுக்கு தெரியல. அப்ப மத்திய அரசு எங்களுக்கு என்ன செய்யறாங்கன்னு எங்களுக்கே தெரியலன்றீங்க. ஏதாவது செஞ்சாதானே தெரியறதுக்கு அப்படின்னு சொல்ல வரீங்களா?
கண்டிப்பாக அதுதான் நான் சொல்கிறேனே, நாலு பர்சன்ட்டாக இருந்ததை ஏழு ஏழு அட்டவணை சாரி ஏழு அட்டவணையாக இருக்கிறப்ப நாலு பர்சன்டேஜ் மாற்றுத்திறனாளிக்குன்னு ஒதுக்குனாங்க மொத்தத்தில்.
சரிங்க. ம்.
அது இருபத்தி ஓரு வகையாக மாறிடுச்சு.
சரி.
சரி, அந்த இருபத்தி ஓரு வகையாக மாறினப்போ ஆள் பரப்பளவு அதிகமாயிடுச்சு. அப்போ அதுக்கேற்ற மாதிரி ஒரு பர்சன்டேஜ் மாறணும் இல்லையா? ஒரு பத்து பர்சன்டேஜாவது கொடுக்கணும் இல்லையா?
ஆமா.
தினம் ஆக்சிடென்ட் நடக்குது, தினம் நோய் இருக்குது, எத்தனையோ விதங்கள்ல எத்தனையோ பேர் மாற்றுத்திறனாலே மாற்றப்படுறாங்க.
ம்.
பிறக்கிறப்பவே மாற்றுத்திறனாலே இருக்கிறவங்க கொடூரம்னா அதை விட கொடூரம் தினம் நல்வாழ்க்கையில இருந்து அவங்க ஒரு படுக்கைக்கு போயிட்டு அடுத்தவங்க தயவுல வாழ்றது எவ்வளவு பெரிய கொடூரம் தெரியுமா?
கண்டிப்பா கண்டிப்பா.
தினம் சித்திரவதை அனுபவிச்சுட்டு இருக்கோம். இதுல என்னைக்குதான் எங்களுக்கு விடு விடிவு காலம்? பட்ஜெட்டுன்னு பேர் சொல்றாங்க, அதுல மாற்றுத்திறனாளி எங்க வருது, எந்த வார்த்தையாவது வருதா எனக்கு தெரியல.
ம்.
மாற்றுத்திறனாளின்ற வார்த்தைக்கும் அந்த பட்ஜெட்டுக்கும் எனக்கு சம்பந்தமே கிடையாது. அப்ப நாங்க மாற்றுத்திறனாளிக்கு என்ன சலுகை அவங்க கொடுக்குறாங்க? அந்த பட்ஜெட்டு போடுறது யாருக்காகன்னு எங்களுக்கு தெரியல.
சரி சரி.
எல்லாத்துலயும் கொடுக்குறாங்க, ரயில்வே டிபார்ட்மெண்ட்டு, விவசாயம், குடிமக்கள், மூத்த குடிமக்கள், அவங்கெல்லாம். அந்த மாற்றுத்திறனாளி அப்போ அவங்க இல்லையா? அந்த இனமே வேணாமா?
இப்போ மாற்றுத்திறனாளிகள் என்ன பண்ணுவாங்க, எங்க போவாங்க அப்படின்றது கேள்வி.
ஆமா மேம், எங்களுக்குன்னு ஒரு ஏதாவது ஒரு வா ஒரு வரி வரும், நாங்களும் காலங்காலமா பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அந்த ஒரு வரி கூட இல்லைன்னா நாங்க எங்க தான் போய் நிக்கிறது?
சரி சரி சரி
படிக்கிறோம், கஷ்டப்பட்டு படிக்கிறோம், ஏதோ வாழ்க்கையில நல்லபடியா வாழணும்னு நாங்களும் மற்றவங்கள மாதிரி தான் ஆசைப்படுறோம், சுய காலில் நிக்கணும்னு. ஆனா நாங்க நிக்கிறதுக்கு எந்த ஒரு வழியும் இல்லை, எங்களுக்கு வாழவும் வழி தெரியல. வழியை தெரிஞ்ச நீங்களும் அந்த வழியை சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
சரி. உங்களுடைய குமுறல் என்னன்ட்டு எங்களுக்கு புரியுது. உங்களுடைய கேள்விகள் கண்டிப்பா யார் காதுலயாவது விழுதா, மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏதாவது நல்வழிப்படுத்துவாங்களா அப்படின்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். நிகழ்ச்சியில் கலந்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி மேம்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.